வாங்க உறவுகளே, வாருங்கள் வாருங்கள். இரவு வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இந்த கேப்டன் ராஜேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க வாங்க பேசலாம். அனைவரும் வருக வருக. உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கேப்டன் ராஜேஷ் சேனல் உறவுகளுக்கு அனைவருக்கும் இரவு வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கேப்டன் ராஜேஷ் சேனல் வாங்க பேசலாம். இன்று நான் சமயபுரம் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்று வந்தேன். ரொம்ப சிறப்பாக இருந்தது. வாழ்க்கையில் என்னத்தான் கஷ்டப்பட்டாலும் சம்பாதிச்சாலும் ஒரு நிம்மதியாக ஒரு நாள் சுற்றுப்பயணம் சிறப்பாக இருந்தது. சரிங்களா? அதுபோல் நீங்களும் ஒரு நாள் விடுமுறை எடுத்து சிறப்பாக உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு சென்று வாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச உறவுகளை சந்தித்து பாருங்கள். அது இருக்கிற மகிழ்ச்சி வேறு எதுலையும் இல்லைங்க. யாரையும் காணோம், நான் மட்டும் பேசிகிட்டே இருக்கிறேன். இந்த யூடியூப் ஐயா மட்டும் பார்த்துட்டே இருக்கிறாங்க. யூடியூப் ஓனர் இன்னும் நேரில் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. வாங்க உறவுகளே, வாங்க பேசலாம். யாரையும் காணோம் இன்னைக்கு. எங்கே போனீங்க? ரெண்டு நிமிஷம் ஆகுது, ஒருத்தர் கூட லைக் வரல. வருக வருக, என் அன்புடன் வரவேற்கிறேன் உங்களை அனைவரையும். வாங்கப்பா, ஞாயிற்றுக்கிழமை தான்ப்பா இன்னைக்கு, விடுமுறை தான்ப்பா, பேசுங்க வாங்கப்பா. யாரையும் எட்டி பார்க்காதீங்க, கம்மா பண்ணுங்க, ஜாலியாக பேசலாம்.